நயினார் நாகேந்திரன் கனவு காணட்டும், நிச்சயமாக தமிழ்நாட்டில் பா.ஜ.க.வுக்கு இடமில்லை கனிமொழி பேட்டியளித்தார். சென்னை விமான நிலையத்தில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கோவை செல்வதற்கு முன் செய்தியாளர்களிடம் கூறினார். பல்லடத்தில் நடக்கும் திமுக மகளிர் மாநாட்டில் 1.5 லட்சம் பேர் பங்கேற்பார்கள். மகளிர் பாதுகாப்பு வந்து செல்ல மாநாட்டை விரைவாக முடிக்க முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். திமுக தேர்தலுக்கு தேர்தல் கூட்டம் நடத்துவதன் இயக்கம் கிடையாது. தேர்தல் நேரத்தில் மட்டும் மக்களை சந்திக்கக்கூடிய தலைவர்கள் கிடையாது. தொடர்ந்து கூட்டம் நடத்தி மக்களை சந்திக்கக்கூடிய இயக்கம் திமுக. தேர்தல் நேரத்தில் எல்லா இயக்கங்களும் மாநாடு நடத்துவது வழக்கமானதுதான். தேர்தல் நேரத்தில் மகளிரணி மாநாட்டு, இளைஞரணி மாநாடு கூட்டம் தொடர்ந்து நடந்து வருகிறது. நயினார் நாகேந்திரன் ஆசைகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. கனவு காண்பதில் தவறில்லை. நிச்சயமாக பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு கூறினார்.
அவர்கள் மாலை மதியம் கிளம்பி நிகழ்ச்சிக்கு வந்துவிட்டு இரவு முடிவதற்குள் வீட்டிற்கு சென்று அவர்கள் பத்திரமாக செல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காக முதலமைச்சர் அவர்கள் மாநாட்டை விரைவிலேயே முடித்து கொள்ள வேண்டும் என்று பணித்திருக்கிறார்கள். 1.5 லட்சம் மகளிர் வரக்கூடிய அந்த இடத்திலே அவர்கள் பாதுகாப்பாக வந்து செல்வதற்காக அந்த பஸ்கள் நிறுத்தக்கூடிய இடங்கள் இதையெல்லாம் வரையறுத்து எந்த பகுதியிலே யார் எந்த பகுதியிலிருந்து எந்த ஊரிலிருந்து வரக்கூடிய மகளிர்கள் வர வேண்டும் என்பதிலிருந்து மிக தெளிவாக அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய மகளிருக்காக மருத்துவ வசதிகள், மருத்துவ சேவைகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. போதிய தண்ணீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா வசதிகளும் அவர்களுக்கு வந்து செல்லக்கூடிய வகையிலே அவர்கள் பாதுகாப்பாக வந்து பத்திரமாக வீடு போய் செல்லக்கூடிய வகையிலே எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது.
மேடம், எந்நேரமும் இல்லாதது போல இந்த ஆண்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக திமுக சார்ந்த ஒவ்வொரு மாநாடு அது தொடர்ந்து முதல்வர் துணை முதல்வர் எல்லாமே இந்த சிறுபான்மை விகிதத்தை பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தற்போது சமூக வலைதளங்கள்ல ஒரு பேசு பொருளாவே இருக்கு.
இல்லைங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் கூட்டங்களை நடத்தக்கூடிய இயக்கம் இல்லை. மக்களை சந்திக்கக்கூடிய தலைவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் நேரத்திலே மட்டும் வந்து மக்களை சந்திக்கக்கூடிய தலைவர்கள் கிடையாது. முதலமைச்சர்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய, கூட்டங்களை நடத்தக்கூடிய இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். தொடர்ந்து மக்களை சந்திக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இந்த தேர்தல் நேரத்துல எல்லா இயக்கங்களும் மாநாடுகள் நடத்துவது அப்படிங்கிறது வந்து ஒரு வழக்கமான ஒன்றுதான். அதனால தேர்தல் சமயத்தில் மகளிர் மாநாடு, இளைஞரணி மாநாடு என்பதை இங்கே நடத்த தொடங்கி இருக்கிறோம். ஆனால் இதற்கும் முன்னால் தொடர்ச்சியாக மகளிரை சந்திக்கக்கூடிய, மகளிர் அணியில் இருக்கக்கூடியவர்களை சந்திக்கக்கூடிய, இளைஞர்களை சந்திக்கக்கூடிய கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது.
மேடம், கடைசி கேள்வி மேடம், நயினார் நாகேந்திரன் நேற்று ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அது என்ன குற்றச்சாட்டுனா, இந்தியா கூட்டணி வந்து அதிகாரம் வந்து இப்போ வந்து தலை தூக்கி இருக்குது, கண்டிப்பா எலெக்ஷனுக்குள்ள அந்த கூட்டணி உடஞ்சிரும், இந்த கூட்டணி வலுவா இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு. இதை எப்படி பாக்குறீங்க?
அவருடைய ஆருடங்களுக்கெல்லாம் நான் இல்லைன்னா ஆசைகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அவர் கனவு காணட்டும், தப்பில்லை, கனவு கண்டு கொண்டே இருக்கட்டும். நிச்சயமாக பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லைங்கிறத மாத்திரம் அவர் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி, எப்படி ரெண்டு பேரும் அங்க நிக்க முடியும்?
இங்க நின்னுக்கிறேன். நீங்க எங்க நின்னீங்க?
சரி, அப்ப நாங்க விஷயம் எடுக்க தேவையில்லையா?